முதல்வரின் முதல் படை வீரனே, இளைஞர்களின் இதய வேந்தனே, திராவிடம் தந்த தீக்கொழுந்தே, திராவிடம் தந்த தீக்கொழுந்தே, திராவிட பேரியக்கத்தின் அறிவுக்கு களஞ்சியமே, திராவிட இயக்கத்தின் திருவிளக்கே, திக்கட்டும் பரவட்டும் உன் சமூக நீதி கொள்கை முழக்கம், திக்கட்டும் பரவட்டும் உன் சமூக நீதி கொள்கை முழக்கம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்று நாள்தோறும் உழைக்கின்ற உத்தமரே, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நாள்தோறும் உழைக்கிற உத்தமரே, தந்தைக்கு உதவும் தனையனாக செயல்படுவரே, திராவிட பேரொளியே, திராவிட பேரொளியே, புதுமையின் எழுச்சியே, எங்கள் தலைவரின் இதயமே, இளைஞர் உலகத்தின் உதயமே, இளைஞர் உலகத்தின் உதயமே, நீங்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று திருவண்ணாமலை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் திருவண்ணாமலை மாவட்ட இளைஞர் தம்பிமார்கள் சார்பாகவும் அவர் உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் வாழ்க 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 என்று நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.